சிம்பிளாக மீல் மேக்கர் வச்சு ஒரு கிரேவி பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய் அது பொரிஞ்சதுமே ரெண்டு பச்சை மிளகாய் போல் உடச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி ஃபுல்லாக வெங்காயம் சேர்த்துட்டு ரெண்டு தக்காளியை நசுக்கி சேர்த்துக்கோங்க. கூட ஒரு கொத்து போல் கருவேப்பிலை, ஒரு கொத்து போல் கொத்தமல்லி சேர்த்துட்டு இது நல்லா மசிகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா மசியட்டும். இப்போ ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த கிரேவி நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு டூ மினிட்ஸில் நல்லா கொதித்து வந்துடும். சோயாவை நல்லா சுடு தண்ணியில் போட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கெட்டியாகும். இப்போ இன்னும் கூட நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சோயா போட்டதுமே தண்ணி ஃபுல்லாக இஞ்சிடும். அதனால் நம்ம இன்னும் ஒரு கிளாஸ் போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ரெண்டு டீஸ்பூன் போல் கடலை மாவை கரைச்சி அதையும் சேர்த்துட்டிங்கன்னா நல்ல திக்னஸாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம பிள்ளை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.